Bismillah, Alhamdulillah, Assalatu wassalamu ala Rasulillah, Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம வந்து குர்ஆனின் சிறப்புகள், குர்ஆன் ஓதுவதின் சிறப்புகள், குர்ஆனை ஓதுபவரின் சிறப்புகள் பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனை நன்கு மனனமிட்டு தங்கு தடையின்றி ஓதுபவர்கள் கடமை தவறாத கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட தொடர்ச்சியாக குர்ஆனை மனனம் செய்திராவிட்டாலும் அதனை சிரமத்துடன் திக்கி திக்கி ஓதுபவருக்கு 2 மடங்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குர்ஆனை மனப்பாடம் செஞ்சு ஹிஃப்ஸு பண்ணி அதை வந்து அழகான முறையில் கிராத்தா ஓதுறவங்க வந்து கடமை தவறாத கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பாங்களாம். சில இமாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வானவர்கள் வந்து இம்மையிலையும் அவங்களோட கூடவே இருப்பாங்க, மறுமையிலையும் அவங்க கூடவே இருப்பாங்க, அவங்கள விட்டு பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கூடவே வானவர்கள் இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்றத யோசித்து பார்த்துக்கலாம். வானவர்கள் கூடவே இருக்கிறது நமக்கு எவ்வளோ நன்மை தரக்கூடியதாக இருக்கும். பலவித ஷைத்தான்களுடைய தீங்கிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்மளை நன்மையின் பக்கம் ஏவி கொண்டே இருப்பாங்க அந்த வானவர்கள். அந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு வந்து இந்த வானவர்கள் மூலிமா நமக்கு கிடைக்கக்கூடும். அதே மாதிரி வந்து குர்ஆனை மனனம் செய்யலைன்னா கூட சிரமத்தோடு திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு 2 மடங்கு நன்மை உண்டாம். ஒரு மடங்கு நன்மையே எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. இதில் 2 மடங்கு நன்மை அப்படின்றது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவோ, அது நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இதை பற்றி இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வோட வேதத்தில் இருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஓர் நன்மைக்கு வந்து அது போல் 10 நன்மைகளாக ஆக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், யோசனை பண்ணி பாருங்க, வெறும் அலிஃப் லாம் மீம்க்கு 30 நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னா, அப்போ நம்ம ஃபாத்திஹா சூறாவை ஓதுனோன்னா அதில் எவ்வளோ நன்மை நமக்கு கிடைக்கும். ஒரு ஒரு நாளும் எத்தனை தடவை நம்ம ஃபாத்திஹா சூறாவை ஓதுறோம், சூரா பக்ராவையோ ஆலு இம்ரானையும் முழு குரானையுமே நம்ம ஓதுனோன்னா நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும் அப்படின்றத நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஓதுறதை வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுனாங்களோ அந்த மாதிரி ஓதணும். அல்லாஹ்வுக்கு எப்படி பிடிக்குமோ, அல்லாஹ் எப்படி ஓதுனா அல்லாஹ்வோட திருப்தி நமக்கு கிடைக்குமோ அந்த மாதிரி நம்ம ஓதணும். அப்போ தான் நமக்கு இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குரானை ஓதுறதுல இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னா அந்த ஓதுற குரானை கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா வந்து நான் வந்து நன்மையை கொடுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னோட திருமறையில் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. மனிதர்களே, அல் குர்ஆன் ஓதப்பட்டால் வாய் மூடி செவித்தாழ்த்தி அதை கேளுங்கள், அதனால் நீங்கள் இறைவனின் அருளை பெறுவீர்கள். தன்னோட திருமறையிலேயே சொல்கிறான். ஓதுனா மட்டும் நன்மை கிடையாது, ஓதுறதை கேட்கறதுக்கே நமக்கு வந்து அருள் செய்யப்படுவோமா. அல்லாஹ்வோட ரஹ்மத்துக்காக தான் நம்ம வந்து பல இபாதத்துகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நம்ம காசுலேருந்து ஜக்காத்து கொடுக்குறோம், இவ்வளோ நன்மைகளை நம்ம போட்டி போட்டு செய்கிறோம். ஆனால் அந்த அல்லாஹ்வோட அருளை அடையிறதுக்கு ஒரு சுலபமான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவி தாழ்த்தி வாய் மூடி செவி தாழ்த்தி கேட்கறதுலையே அல்லாஹ்வோட திருப்தியையும் நம்ம அடைஞ்சுக்கலாம். அதை கேட்குறதோட மட்டும் நம்ம நின்றுடாம நம்ம அதை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பவர்களும் இருக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. வெறும் குர்ஆனை கேட்குறவங்களா மட்டும் இல்லாமல், குர்ஆனை ஓதுறவங்களா மட்டும் இல்லாமல், அதை தானும் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும், மற்றவங்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும், அந்த கல்வியை வந்து நம்ம பரப்பணும், மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தானும் ஓதி மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறவங்க தான் உங்களில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வல்ல ரஹ்மான் நம்மை சிறந்தவர்களில் ஒருவராக ஆக்கி வைக்க கிருபை செய்வானாக. ஆமீன். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனை ஓதி அமல் செய்த நபரை நோக்கி குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்வீராக, அதன் மூலம் சொர்க்க படித்தரங்களில் முன்னேறி செல்வாயாக. இன்னும் உலகில் நீ குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி ஓதியது போல் இங்கும் நீ நிறுத்தி நிறுத்தி ஓதி முன்னேறுவாயாக. நீ ஓதுகின்ற கடைசி ஆயத்தின் எல்லையில் தான் உனது தங்குமிடம் இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. சொர்க்கத்துல வந்து பல படித்தரங்கள் இருக்கு, 100 விதமான படித்தரங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. இப்ப இந்த உலகத்துல எப்படி நம்ம வந்து மனிதர்கள் வந்து பல படித்தரங்கள்ல வாழ்றோம் இல்லையா? சிலர் வந்து சிங்கிள் பெட்ரூம்ல வாழ்றாங்க, சிலர் டபுள் பெட்ரூம் வீட்டில் வாழ்றாங்க, சிலர் குடிசையில வாழ்றாங்க, சிலர் வந்து வில்லால, பங்களால, அரண்மனைகள்ல வாழ்ற மனிதர்களும் இருக்காங்க, கோட்டைகள்ல வாழ்ற மனிதர்களும் இருக்காங்க. இப்படி இந்த உலகத்துல மனிதர்கள் வாழ்றதுக்குன்னு பல படித்தரங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி வந்து நாளைக்கு மறுமையில 100 விதமான படித்தரங்கள்ல வந்து சுவனம் இருக்கும். அப்ப அந்த சுவனத்துல ஒவ்வொரு படித்தரங்களையும் முன்னாடி கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா, நீ குர்ஆனை எவ்வளோ தூரம் ஓதுனியோ அதன்படி நல்லமல் செஞ்சியோ அந்த அளவுக்கு நீ ஓதிக்கிட்டே நீ வந்து முன்னேறு. நம்ம ஓத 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 நம்மளுடைய தரம் வந்து உயர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம வந்து கடைசியாக நம்ம எதை ஓதி முடிக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அதுதான் நம்மளுடைய சொர்க்கத்துடைய படித்தரமாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நிறுத்தி நிறுத்தி ஓதி இருப்பாங்கல்ல, இந்த உலகத்தில் நிறுத்தி நிறுத்தி ஓதுனவங்களுக்கும் அது மாதிரி நிறுத்தி நிறுத்தி தான் அவங்களோட படித்தரங்கள் வந்து முன்னேறும். அவங்க ஓதுற கடைசி ஆயத்தில் அவங்களுடைய தங்குமிடம் இருக்கும் அப்படின்றது இந்த ஹதீஸோடைய விளக்கமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனை அடிக்கடி ஓதி அதனை பேணி பாதுகாத்து வாருங்கள். முகமதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திரும்ப திரும்ப ஓதி அந்த குர்ஆனை பாதுகாக்கவில்லை என்றால் அந்த குர்ஆன் கயிற்றால் கட்டப்பட்டிருந்த ஒட்டகம் கட்டிலிருந்து விலகி விரண்டோடுவதை விட மிக வேகமாக உங்கள் உள்ளத்திலிருந்து விரண்டோடிவிடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ குர்ஆனை நம்ம வந்து ஓதுறோம் அப்படின்னா அடிக்கடி அதை நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆனை நீங்கள் அடிக்கடி திரும்ப திரும்ப ஓதலைன்னா உள்ளத்துலேருந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தில் நம்ம குர்ஆனை வந்து பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாங்க. அடிக்கடி குர்ஆனை ஓதாமல் தொழுகையிலையோ நம்மளுடைய டெய்லி ரிவிஷன்லேயோ நம்ம அதை ஓதாமல் இருந்தோன்னா அது வந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திண்ணமாக அல்லாஹ் இந்த வேதத்தின் மூலம் எத்தனையோ கூட்டத்தாரை உயர்த்துகிறான், இன்னும் எத்தனையோ கூட்டத்தாரை தாழ்த்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேதத்தின் மூலம் எத்தனையோ கூட்டத்தாரை உயர்த்துகிறான். உயர்த்தப்பட்ட கூட்டத்தாரும் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த வேதத்தை ஓதுறது மூலியமா, இந்த வேதத்தை பற்றி பிடித்தது மூலியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறமும் வந்து சஹாபாக்கள் உயரமான அந்தஸ்துக்கு அவங்க உயர்த்தப்பட்டாங்க. இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்லேருந்து அந்த பக்கம் ஸ்பெயின் வரைக்கும் அவங்களுக்கு இந்த உலகத்தில் பாதி அவங்களோட காலடியில் வந்து விழுந்துச்சு. பெரிய பெரிய எம்பையர்ஸ் எல்லாம் வந்து ரோம சாம்ராஜ்யமும் பாரசீக சாம்ராஜ்யம்லாம் இஸ்லாத்தினோட காலுக்கு அடியில் வந்து விழுந்தது. அப்போது குரானை அவங்க பற்றி பிடிச்சது மூலியமா, குரானை கொண்டு அவங்க அமல்கள் செஞ்சது மூலியமா, குரானை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக அவங்க மாற்றிக்கிட்டது மூலியமா இந்த உலகத்தையே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அல்லா தஆலா கொண்டு வந்தான். ஒரு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டத்தாரை வந்து அல்லா தஆலா அவ்வளோ பெரிய கண்ணியத்துக்கு உயர்த்தினான். இன்னும் வந்து நம்மளோட சமுதாயம் எப்படி தாழ்த்தப்பட்டிருக்குது, குரானை விட்டு தூரமான சமுதாயங்கள் எப்படி அழிக்கப்பட்டுச்சு, எப்படி நசுக்கப்பட்டுச்சு அப்படின்றதையும் நம்ம வரலாற்றில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ வந்து இந்த குரான் மூலியமாக உயர்த்தப்பட்ட சமுதாயத்தான் நம்ம வாழணும். அதுதான் அல்லாஹ் தஆலா குரானை நமக்கு கொடுத்ததுடைய நோக்கமே அதுதான். குரானை பற்றி பிடிச்சா இந்த இந்த உம்மத் வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு போகும் அப்படின்றதையும் அல்லாஹ் தஆலா நமக்கு வரலாற்றில் காமிச்சிருக்கான். அதனால் குர்ஆனை பற்றி பிடித்த சமுதாயமாக நாம் ஆக வேண்டும். அதற்கான எல்லா முயற்சியும் நாம் செய்ய வேண்டும். குர்ஆனின் மூலம் கண்ணியம் பெற்ற கூட்டத்தாராக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனின் மூலம் அந்தஸ்து உயரப்பட்ட சமுதாயமாக நம்மை ஆக்குவானாக. குர்ஆனின் மூலம் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி வைப்பானாக. குர்ஆனை அழகான முறையில் ஓதி அதன்படி அமல் செய்த நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி வைப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.